இந்த பாட்டியோட பக்குவமான குணத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது பாட்டியோட பக்காவான ஒரு அற்புதமான சினை மாடுங்க. செம்புத்து செவலை நிறம் கொண்ட ஒரு கிராஸ் மாடு. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறவை தந்த மாடு இரண்டாம் ஈத்துக்கு பதினைந்து லிட்டர் ப்ளஸ் கறக்கும் அப்படின்றாங்க. பதினைந்து லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு அற்புதமான தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பரான உயரத்தில், நல்ல நீல நெட்டில், நல்ல பாடி அமைப்பில், நல்ல மடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு இன்னும் நல்லாவே மடி எடுக்கும் இந்த ஒரு வார இடைவெளியில். இந்த மாடு நடக்கிறச்ச நீங்கள் பார்க்கலாம், நாலு காம்புக்கான இடைவெளி எந்த அளவுக்கு இருக்குது. நாலுமே பூ காம்புகள் அப்படின்னு சொல்கிறாருங்க. கறவைக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். மாட்டோட குணத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். பாட்டி தான் கூப்பிட்டு போகிறாங்க. மாடு ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. பெண்கள் வளர்ப்பு முறையில் இருக்கக்கூடிய மாடு. யார் வேணால் கறவை பிச்சுக்கலாம். ஸோ கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. முக்கியமான விஷயம், கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக நம்ம பார்த்து எடுக்கணுங்க. அதே டயத்தில் மாட்டோட காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இருக்கா, கறவை கேரண்டி இருக்கா, இதெல்லாம் கேட்டு தான் மாட்டை எடுக்கணுங்க. ஸோ நாலு காம்பு ஒரு பசு மாட்டுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அந்த காம்பு கேரண்டி இருக்கா, கறவை கேரண்டி இருக்கா, அதை கேட்டு மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரியாப்பட்டி அப்படின்ற வில்லேஜ்லேருந்து விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க.